காங்க நாடாளுமன்ற காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர்கள் ஒருவரும் மேலும் நாடாளுமன்ற உறுப்பினரும் திரு நாராயணசாமி அவர்களே மற்றும் இடதுசாரி கட்சி தலைவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கரீனா அவர்களே சோபா அவர்களே மற்றும் அறிவித்துக் கொள்கிறோம் நாலாம் தேதி தேர்தல் ஆணையம் ஐந்து மாநிலங்களின் சிறப்பு திருத்தம் என்ற மீறி புதுச்சேரி உள்பட ஒரு திருத்தத்தை தொடங்கி இந்த திருத்தத்தினுடைய கூட்டங்களுக்கு

இந்த முதல் பக்கமே கோளாறு முதல் பக்கமே திருக்கப்பட வேண்டியது பீகாரில் இந்த வெட்டி என்று சொல்வது ஒரு அப்பட்டமான பொய் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது பீகாரின் எதிர் வச்சை அங்கே படிப்பறிவு இல்லாத மக்கள் படிப்பறிவு உள்ள மக்கள் நாமும் சொல்லியிருந்த எண்ணிக்கையில் கணிசமான பெரும்பான்மை மக்கள் அறுநூற்றி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீங்கள் தவிரியை இறக்க செய்து விட்டு வெற்றி என்று எதை சொல்கிறீர்கள்

தேர்தல் ஆணையம் அவர்களுடைய ஊதுகுழலை ஊத ஆரம்பித்திருக்கிறது நமக்கு சில சந்தேகங்கள் நாம் சொல்வதெல்லாம் இவர்கள் அடிப்படையாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டை வைக்கிறார்கள் தேர்தலுக்கு முன்னால் தேர்தல் திருத்தம் என்பது நடைபெறும் யாரு வீட்டில் இறந்து போயிருக்காங்க வெளியில் இருந்து யாரும் வந்திருக்காங்க யாரும் போயிருக்காங்க கல்யாணம் பண்ணிட்டு புதுசாக கொண்டு வந்திருக்கா இப்ப விசாரிப்பாங்க தேர்தல் ஆணையத்தினுடைய முதல் கட்ட பணி வாக்காளர்கள் அனைவரும்

தெளிவாக அனைவரையும் அதிகப்படுத்த வேண்டும் செய்வதெல்லாம் இவர்களுக்கு ஆதரவாக ஒரே அறையில் ஒரே வீட்டில் ஆயிரக்கணக்கான வாக்குகள் இவர்களுக்கு எங்கெல்லாம் வாக்கு கிடைக்காதோ வாக்காளர்களை நீக்குவது இப்படிப்பட்ட ஒரு சரி இதற்கான ஒரு தொடக்க தடுத்து நிறுத்துவதற்கான இந்தியா கூட்டணி மக்களோடு இணைந்து நாடு முழுவதும் இருக்கிறது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தமிழர்களும் போராட்டம் தொடர்ந்து வந்திருக்கிறது புதுச்சேரியிலும் அதனுடைய ஒரு பகுதி தான் ஆகக்கூடிய என்னும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் சொல்லிக் கொள்வதாம் உங்களுடைய வாக்கும் அவர்களுக்கு தேவையில்லை என்றால் பறிபோகும் நீங்களும் மாநிலத்தவர்களாக நாடற்றவர்களாக